எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோட்டு கடையில் உள்ள சால்னா. முட்டை தோசைக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு
أنا
இதுக்கெல்லாம் வந்து சூப்பர் டை சைட் டிஷ்ஷாக இருக்கக்கூடியது தான் சால்னா. நம்ம இது எம்டி சால்னா, எதுவுமே சேர்க்கறதில்ல. வெங்காயம், தக்காளி, மசாலா அரைச்சி சேர்க்க போகிறோம். வாங்க பார்த்தலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து எப்பவும் போல் பாத்திரத்தை காய வச்சுக்கலாம். நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். அதெல்லாம் சேர்த்தாதான் நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி வந்து காய வச்சிட்டேன். பாத்திரத்தை எடுத்து வடை சட்டி எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ ஸ்பைசஸ் போட வேண்டியது தான். எண்ணெயும் காஞ்சிச்சு. ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை, ஒரு ஒரே ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா, முதல்ல வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும். ஃபுல்லாக ப்ரௌனிஷாக வதங்கிடணும். அப்போ தான் அது வந்து நல்லா நல்லாயிருக்கும். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடணும். பொன்னிறமாக நல்லா வதக்கிடணும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வந்து இந்த சால்னாவுக்கு வந்து ருசி கொடுக்குறதே இந்த வெங்காயம்தான். அதனால நல்லா ப்ரௌனிஷாக வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கும் போது தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும் அந்த வெங்காயம். நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டிக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் எல்லாமே எடுத்துக்கணும். நான் இது ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேன். நல்லா இஞ்சி பூண்டோட வாசனை எல்லாம் போயிடணும். போன பிறகு நம்ம ரெண்டு தக்காளி, ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்தா அப்படியே சேர்த்துட்டேன் நான்.
நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா மசிஞ்சிடணும். தக்காளி வந்து எண்ணெயிலே நல்லா மசிஞ்சிடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டு நல்லா வதக்கி விட்டு இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள், இதுதான் சேர்க்க போகிறேன். வேறு எதுவும் சேர்க்கலை. கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் குழம்பு தூளும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். என் தக்காளி இன்னும் வதங்கலை, கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். சமையல் வந்து கொஞ்சம் நம்ம ஆர்வத்தோடு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும். ஏனோ எதுக்கோ செய்கிறோன்னு செஞ்சால் நமக்கு டேஸ்ட்டே வராது. இது வந்து இத்தனை வருஷம் சமையலை நான் கற்றுக்கிட்டது. இந்த பாருங்கள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள், குழம்பு மிளகாத்தூள் தேவைக்கு அளவாக எடுத்துக்கோங்க. காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தோசைக்கு தான் சைட் டிஷ்ஷு, தோசைக்கு சப்பாத்திக்கு தான் சேர்க்கறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டா சைட் டிஷ் நல்லாயிருக்கும். சாதம்னா நம்ம வந்து சாப்பிடும்போது ஒன்றும் தெரியாது காரம் எவ்வளோ இருந்தாலும். தோசை சப்பாத்தின்னு எடுக்கும்போது வந்து இட்லி அந்த மாதிரி எடுக்கும்போது வந்து அதிகமாக காரம் இருந்தால் காரம் தெரியும். அதனால தான் கரம் மசாலா தூள், குழம்பு மிளகாத்தூள் நல்லா வதங்கிடணும். எண்ணெயிலே அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ நான் ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது என்ன அப்படின்னா தேங்காய், பெருஞ்சீரகம், பொட்டுக்கடலை, நாலு பல்லு முந்திரி, கொஞ்சமாக கசகசா. நான் உங்களுக்கு காட்டலை, நான் அரைச்சிட்டேன், அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. தேங்காய், பெரிய சீரகம், சோம்பு, அதான் பெரிய சீரகம்னு சொல்கிற சோம்பு, கசகசா, பொட்டுக்கடலை, நாலே நாலு முந்திரி, திக்னஸ்க்காக. சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா தண்ணி நல்லா அந்த மசாலா நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். சைடில் பாப்பா பேசிக்கிட்டே இருக்கிறா, சொல்ல சொல்ல கேட்க மாட்டேன்றா.
சத்தம் போடக்கூடாது. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம லைட்டாக கிண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து கொதிக்க வைக்கும்போது நமக்கு கெட்டி தன்மை கரெக்டாக வரும். இது கொதிச்சு வரும்போது நல்லா கெட்டி ஆகிடும். ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன் நான். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். கொதிக்கும் போது நல்லா கெட்டியாக வந்துடும். நமக்கு எப்படி அது ச வெந்து ச கரெக்டான இது வந்துடுச்சு அப்படின்னு நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னா, எண்ணெய் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இதுதான் ரோட்டு கடை சால்னாக்குள்ள அறிகுறி. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடணும். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். என்கிட்ட கொத்தமல்லி மட்டும்தான் இருக்குது. புதினா இருந்தால் புதினா சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் கஸ்தூரி மேத்தி லைட்டாக கசக்கி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ரெண்டுமே இல்லை. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு. நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வர மாதிரி கெட்டி ஆயிடுச்சு. ருசி சூப்பராக இருந்தது, ரொம்ப டேஸ்டாகவும் இருந்தது. ஒரு நாள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக தான் இருக்கும் வைக்கிறதுக்கு. நமக்கு எதுவும் காய்கறி எதுவும் இல்லை அப்படின்னா, நம்ம எதுவும் வைக்க முடியல, ஈஸியாக வைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இதை வச்சுக்கலாம். தோசைக்கும் நல்லா இருக்கும் உண்மையிலே. ஒரே சட்னியாக வச்சுருந்தாலும் நமக்கு போர் அடிக்கும். அதனால வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியான டிஷ் தானே இது. கொதிக்க விட்டு அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே. ஏன்னா வந்து எது கரெக்டான ஸ்டேஜ்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால அப்படி காட்டுறேன் லைவாகவே. இந்த பத்தியா நல்லா எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியில இருந்தால் தூவி விட்டுக்கலாம்.
விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்ட்டு. உண்மையிலே நல்லாயிருக்கும். தோசைக்கு, முட்டை தோசைக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க, அதனால நான் மெயினாக இதை வைக்கிறேன். ஓயாமல் சட்னியாக வச்சுருந்தாலும் போர் அடிச்சிட்டு இருக்கும் அவங்களுக்கு. அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கௌஷிக்குட்டி, சால்னா சாப்பிட்டீங்களா?
ம்.
எப்படி இருந்தது?
நாலு.
நல்லா இருந்ததா?
ம்.
ஆ ம் அதான் அம்மா வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா?
ம். ம்.
கௌஷிக்குட்டிக்கு சால்னா பிடிச்சிருந்தது என்னம்மா?
ம்.
ம் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். உண்மையிலே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எதுவுமே தேவையில்ல, நிறைய இன்க்ரீடியன்ஸ் தேவையில்ல, வீட்டில் இருக்கிறதே போதும்.
பம் பம் பம்.
சரியா? எல்லாருக்கும் பாய் சொல்லிடலாமா? ம் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாய்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
இன்னும் இன்னும்
Good girl. Wait பண்ணுன்னு சொல்லுவோம் அடுத்த வீடியோவில், ஓகேவா? எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. பாய் பாய்.
பாய்.